ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்புமிக்க எனதருமை சகோதரமே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற இந்த நாளுக்கு நன்றி சொல்லுவோம். அன்பு தெய்வமே, எங்களை படைத்து பராமரித்து வழி நடத்தும் போது உம்முடைய அருள் பிரசன்னத்தை இன்று நாங்கள் காண்பதற்கு வழிவகை செய்யும். நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு வேலையையும் நீர் ஆசீர்வதியும். நாங்கள் உண்கின்ற உணவை ஆசீர்வதியும். நாங்கள் பருகுகின்ற தண்ணீரை ஆசீர்வதியும். இஸ்ரேல் மக்களை வழிநடத்தியது போல பாலைவன அனுபவங்கள் இருந்தாலும் அவற்றையும் தாண்டி செல்வதற்கு நெருப்பு தூணாகவும் மேகத்தூணாகவும் இருந்து ஆண்டவரே எங்களை இன்றைய நாளிலே வழிநடத்தும். நாங்கள் செல்லுகின்ற பாதையை வழிநடத்தும். நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள் மூலமாக ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்கு உம்முடைய அருளாற்றலை தந்து இந்த நாளை வழிநடத்தி செல்லும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எரேமியா புத்தகம் 32ஆம் அதிகாரம் 39வது இறைவார்த்தை. ஒரே இதயத்தையும் ஒரே நெறியையும் நான் அவர்களுக்கு கொடுப்பேன். இதனால் அவர்கள் தங்கள் நலனையும் தங்களுக்கு பின் தங்கள் பிள்ளைகளின் நலனையும் கருதி எந்நாளும் எனக்கு அஞ்சி நடப்பார்கள். இரண்டு முக்கியமான வார்த்தைகள், ஒரே இதயம், ஒரே நெறி. ஒரு இதயத்தோடு முன்னோக்கி செல்வது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. பல ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் பல வேளைகளில் இதை சாதிக்க முடியாது. ஒரே இதயத்தோடு முன்னோக்கி செல்ல முடியாது. மிக சிறிய நிகழ்வில் கூட அதிகமாக இரண்டு இதயங்கள் உண்டு, இரண்டு மனது உண்டு. நம்மில் இருப்பதை பல நேரத்திலே காண்கின்றோம். நேர்மறை ஒன்று, எதிர்மறை இன்னொன்று, பாசிட்டிவ் ஒன்று, நெகட்டிவ் ஒன்று. இவ்வாறு இருக்கும் இரண்டு மனத்தால் உறவுகள் பாதிக்கப்படுகிறது. ஒரு சில நேரத்தில் நானே பாதிக்கப்படுகின்றேன். ஒரு மனதோடு, அதாவது ஒரு இதயத்தோடு முன்னோக்கி செல்லும் போது எந்த ஒரு நிகழ்விலும் வெற்றி கிடைக்கும், அதிசயம் நடைபெறும், ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். 2-3 பேர் என் பெயரால் எங்கு குழுமி இருக்கிறார்களோ அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. 2-3 பேரின் மனநிலை 2-3 இருக்கின்றது. ஆனால் இயேசு என்ற ஒரே நாமத்தில் அவர்கள் ஒரே இதயத்தோடு கூடியிருக்கும் போது அவர்கள் நடுவில் இயேசுவின் பிரசன்னம் கிடைக்கின்றது, இயேசு இருக்கின்றார். குடும்பமாக கணவன் மனைவி பிள்ளைகள் மனமொத்து கடவுளை வழிபடும் போது அந்த குடும்பத்தில் அவர்கள் நடுவில் இயேசு இருக்கிறார். எனவேதான் குடும்ப ஜெபம் முக்கியத்துவம் பெறுகிறது. எந்த வீட்டில் குடும்ப ஜெபம் இருக்கின்றதோ, அதாவது கணவன் மனைவி பிள்ளைகள் இணைந்திருந்து ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் நடுவில் இயேசு இருக்கின்றார். ஏனென்றால் ஒரே இதயத்தோடு அவர்கள் ஜெபிக்கின்றார்கள். ஒரே நெறி என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. ஆண்டவர் இயேசு தந்த படிப்பினைகள், கட்டளைகள், வாழ்வின் விதிமுறைகள் மட்டுமே எனது நெறியாக விளங்கும் போது வாழ்க்கை வளமாகும். அன்புமிக்கவர்களை, எனக்கு தெரிந்த ஒரு நபர், யூடியூபில் எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய ஒரு நபர், யூடியூபில் வருகின்ற அனைத்து சிந்தனைகளையும் சித்தாந்தங்களையும் படித்து படித்து கடைபிடிப்பவராக இருந்தார். என்ன ஒரு புதிய சித்தாந்தம் வந்தாலும் சிந்தனை வந்தாலும் அவர் ஏத்துக்கிடுவார். ஒரு சில நேரத்துல எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ஒரு பிரச்சனை வந்தபோது அவர் நிம்மதியின்றி தவித்தார். அன்புமிக்கவர்களே, ஒன்று உங்களுக்கு தெரியுமா? யூடியூபில் இருக்கின்ற எல்லாமே நல்லதல்ல, வாழ்க்கையை சீரழிக்கும் விஷயங்களும் உண்டு. எனவே ஒரே நெறியில் வாழ்கின்றவர்கள், இயேசு கிறிஸ்து மட்டுமே எனது வாழ்வின் நெறி என்று வாழ்பவர்கள் வாழ்க்கையில் இடறி விழமாட்டார்கள். மாறாக யூடியூபில் வருகின்ற எல்லா குப்பைகளையும் உள்வாங்குபவர்கள் இடறுவார்கள், வீழ்வார்கள். ஏனென்றால் உண்மைக்கு புறம்பாக, வெளிச்சத்துக்கு புறம்பாக இருக்கின்ற ஒவ்வொன்றும் மனிதனை இருளில் சேர்க்கும், அவனை விழத்தாட்டும் என்பதுதான் உண்மை. இன்றைய நாளிலே ஒரே இதயம் ஒரே நெறி கொண்ட மக்களாக வாழ்வதற்கு கடவுள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஒரே இதயத்தோடு முன்னோக்கி செல்லுவோம், ஒரே நெறியோடு நாம் வாழ்வை வழிநடத்தி செல்லுவோம். அப்பொழுதுதான் வாழ்வில் நமக்கு வெற்றி கிடைக்கும், நாம் இடறி விழமாட்டோம், கடவுளின் கரம் நம்மை தாங்கும். எனவே இன்றைய நாளில் இன்று கிடைக்கின்ற இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், சக்தி, அபிஷேகம் நமக்கு கிடைப்பதற்கு ஆண்டவரே எனக்கு ஒரு இதயம் தாரும், ஒரே நெறி தாரும், அந்த நெறியிலும் அந்த இதயத்திலும் நான் வளர்ந்து செல்வதற்கு, வாழ்வதற்கு, என்னுடைய குடும்பத்தை வழிநடத்துவதற்கு ஆற்றலையும் சக்தியும் தாரும் என்று ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.